ஆண் அகோரிகள் என்பது நீங்க நினைக்கிற மாதிரியும் நான் நினைக்கிற மாதிரியும் சர்வசாதாரணம் கிடையாது. ஒரு சடங்கு வந்து அவங்க செய்யறாங்க. அந்த சடங்கு எப்படின்னா ரொம்ப விசித்திரமாவும் இருக்கும், ரொம்ப வலிவேதனையும் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கூட உன்னால என்னால யோசிக்க கூட முடியாது. இந்த டெஸ்டிஸ் சொல்லுவோம்ல, அவங்க அதை வந்து பெரிய அகோரி என்ன பண்ணா அந்த டெஸ்டிஸ் அப்படியே பிச்சு இழுத்து அந்த அந்த கனெக்ஷனே இல்லாம ஆக்கி அது வந்து முழுக்க முழுக்க அப்படியே பந்து மாதிரி வீங்கிடும். மயானத்துல 6 அடிக்கு தோண்டி வச்சிருவாங்களாம். சுடுகாட்டுல யாருமே இல்லாத டைம்ல வாயை கட்டிடுவாங்களாம், பின்னாடி வந்து கையை கட்டிடுவாங்களாம். அந்த ஆண்குறிய மொத்தமா எடுத்து கொதிக்கிற எண்ணெயை வந்து அந்த இடத்துல நைட் ஃபுல்லா ஊத்தி நிற்பாங்களாம். அவ்வளவுதான். மறுநாளைக்கு நீ உயிர் பொழைச்சா நீ வந்து உயிரோட எழுச்சி நிப்ப. நீ அன்னைக்கே போயிட்டேன்னா அந்த 6 அடிக்கு தோண்டி வச்சிருக்காங்களா அன்னைக்கே உன்னை அதை உள்ள போட்டு புதைச்சிருவாங்க.
இந்த பிணங்கள்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, அது வந்து ஒரு சாங்கியம் மாதிரியா? அது
இங்கேருந்து நெருப்பு எடுத்துட்டு போயிட்டு அதை வந்து பஞ்ச பூதங்களை நினைச்சு 5 வாட்டி சுத்தி அந்த நெருப்பு வச்சு சிகை மூட்டுன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சடலத்தை அவங்க வந்து இப்போ எரிக்க போறாங்க. இங்க பாருங்க, நம்ம கண்ணு முன்னாடி இவங்கெல்லாம் எத்தனை புண்ணிய ஆத்மாக்கள் தான் இன்னைக்கு வந்து எரி ஊட்டுறாங்க பாருங்க. ஓம் நம சிவாய ஜெய். அந்த ஒரு தீட்சை கொடுக்கும்பொழுது இந்த ஒரு விஷயத்தை அவங்க சாப்பிடணும். இல்லை அந்த பிணத்துக்கே வந்து அவங்க பூஜை பண்ணும் பொழுது அப்ப அந்த பிணத்தோட தோஷங்கள், அந்த பிணத்தால எந்த ஒரு சாபங்களும் அவங்களுக்கு வந்துடக்கூடாது சொல்லிட்டு முன்னாடியே வந்து அந்த ஸ்மசானத்துல அந்த பிணத்தோட தீட்சை கொடுக்குறாங்க. அப்போ அந்த பொருள் நம்ம சாப்பிட்டு ஒரு இது சாப்பிடும்போது அதுக்கு நம்ம முக்தி தரும்.
இவங்கெல்லாம் எதுக்கு நிர்வாணமா இருக்காங்க?
நிர்வாணமாக தான் இருக்கிறாங்க. அரஹர மகாதேவ், அரஹர மகாதேவ், அரஹர மகாதேவ், அரஹர மகாதேவ்னு அவங்க மூச்சுக்கு 300 தடவை அதை பரமேஸ்வரனை கூப்பிட்டுனே தான் இருக்காங்க.
போலியான அகோரிகள்லாம் அங்கே வராங்க இல்லையா, அவங்களுக்குலாம் எதுவுமே ரிஃப்ளெக்ட் ஆகாதா?
அங்கே ஒன்று வந்து காசி பேரையோ இல்லை அகோரிகளையோ அங்கே இருக்கிற அந்த நிலையை வந்து யாராவது மாடுபடுத்தி ஏதாவது இந்த உலகத்தோட பேரை கெடுக்கிற மாதிரி இருந்தால் யாராலுமே யோசிக்க முடியாத அளவுக்கு அவங்க வாழ்க்கையை தடப்புறல வச்சிரும். ஏன்டா இந்த விஷயத்தை நம்ம கையில் எடுத்தோம், சத்தியம் பார்த்தீங்களா, டம்முன்னு சவுண்டு கேட்டுருப்பாங்க. அப்போ அந்த பேரை கெடுக்கிற மாதிரி எவனாவது முளைஞ்சு வந்தால் என்ன நடக்கும்? பஸ்பமாகிடும். பேச்சுக்கு அங்கே இடம் கிடையாது.
அக்கா, இந்த சமீபத்தில் இந்த மகா கும்பமேளாவுக்கு போயிருந்தீங்க, அதோட அனுபவத்தை பற்றி சொல்லுங்கக்கா.
ஆன்மீகத்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை வந்து ஈஸியாக கொண்டு போக முடியும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கட்டுக்கோப்பில் வைக்க முடியும். மற்றதெல்லாம் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து டேக்கன் ஈஸியாக எடுத்துக்குவோம். அதே மாதிரி முக்திக்கு அதிபதி பரமேஸ்வரன் தான். அதாவது முக்திக்கு அதிபதி சக்தி மகாகாளி. அந்த முக்திக்கு 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒரு ஜோதிர்லிங்கம் வந்து காஷி. அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா காஷி வந்து முக்திக்கு பேர் போனது. ஏன் அந்த காஷி வந்து முக்திக்கு பேர் போனது? எவ்வளோ பேர் போகிறோமே வரமே அங்கேயே பிறக்கிறாங்களே, அங்கே பிறவி எடுக்கிறாங்களே, அப்போ அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா கண்டிப்பாக அவங்கெல்லாம் பூர்வ ஜென்மத்தில் தெய்வீக சக்தியோட பிறந்து சாப விமோசனத்துக்காக இந்த ஜென்மத்துல காசியில பிறந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க பிறந்திருந்தே கங்கையிலேயே தவழ்ந்து வராங்க. இருந்தாலும் அந்த கங்கையோட சேர்ந்து போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து மறுபிறவே கிடையாது. அப்போ அதை வெளியே பறந்து விரிந்து இந்த உலகத்துல நம்மளாம் பிறந்திருக்கோம். அப்போ ஏதோ ஒரு ரீசனுக்காக இந்த உலகத்துல நம்ம வந்து ஜனனம் எடுத்திருக்கோம். அப்போ அந்த ஜனனம் எடுத்தாலும் இந்த புண்ணிய பூமியில இந்த இந்து தர்மத்துல நம்ம பிறவி எடுத்தது மகா புண்ணியம் தான். அப்போ நாம என்ன பண்ணோம்னா, சாவறதுக்கு ஒரு தடவையாச்சு, சாவறதுக்கு ஒரு தடவையாச்சு, சாவறதுக்கு முன்னாடி ஒரு தடவையாச்சு நம்மளோ இல்லை நம்ம குடும்பத்தாரோ இல்லை நம்ம முன்னோர்களுக்கு நம்ம என்ன கைங்கரியம் பண்ண போறோம்னா, கண்டிப்பா அந்த பிண்ட தர்ப்பணம். என்ன அந்த பித்ருக்களுக்கு நம்ம கொடுக்குற பிண்ட தர்ப்பணம் எத்தனையோ நரகத்துலேருந்து அவங்கள வந்து தடுத்து அவங்கள வந்து ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி இந்த பிண்ட தர்ப்பணம் கொடுக்கும். அப்போது இந்த காசிக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிறைய புராண கதைகளும் நம்ம சொல்கிறோம், நிறைய புராணங்கள் படிக்கிறோம், நம்ம பார்த்து நோக்கிறோம்.
அகோரிகள் மட்டும்தான் கொண்டாடுவாங்களா இந்த கும்பமேளான்றது?
கண்டிப்பா கிடையாது. அகோரிகள் மட்டும் கிடையாது, அகோரிகளும் இதில் இருப்பாங்க. அதாவது நாகா சாதுக்கள், அகோரிகள், என்ன கிண்ணர் அக்கடா, ஜூரா அக்கடா போன்ற அத்தனை கோவில் இருக்கிற மடங்கள், அப்புறம் வந்து பீடங்கள், எங்கெங்க எங்கெங்க ஆன்மீகவாதிகள் இருக்காங்களோ அத்தனை பேருமே ஒன்று கூட ஒரு இடம். இதில் என்னன்னா யாரும் யாரும் கூப்பிட மாட்டோம். இப்போ இங்கெல்லாம் நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போனால் கூட, ஒரு திருவிழா போனால் கூட நம்ம என்ன பண்ணோம், நம்ம அக்கம் பங்காளிக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். இந்த திருவிழா இந்த டைமுக்கு நம்ம ஒரு வருஷம் ஃபுல்லாக கரெக்டாக இருக்கணும், எல்லாம் நம்ம போய் சேர்றோம் சொல்லிட்டு எல்லாமே. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. உலகத்தில் எங்கே எங்கே எந்தெந்த மூலையில் எந்தெந்த காடில் எந்தெந்த இடத்துல வந்து மலை பிரதேசத்தில் கூட அகோரிகளும் சன்னியாசிகளும் உள்ளே ஒளிஞ்சிருந்து அவங்க வந்து இந்த உலகத்தோட பந்துக்கள், உலகத்தில் எந்த ஒரு இதுவும் பார்க்காதவங்க கூட அந்த டைமில் வெளி வந்துடுவாங்க. வெளிவந்து இந்த ஒரு திருவிழால கொண்டாடிட்டு அவங்கள வந்து எல்லா விதமான, ஏன்னா மறுபிறவி, அது நான் எப்பவுமே சொல்லுவேன் பார்த்தீங்களா, காஷி வந்து முக்தி ஸ்தலம். அதனால எல்லாருமே வந்து நம்ம வந்து எப்படி இறக்கணும், இறக்கும் பொழுது நம்ம பரமேஸ்வரன் கிட்ட தான் போயிடணும். இறக்கும் போது நம்ம எந்த தெய்வத்தை உண்மையிலே வழிபாடு பண்ணணுமோ அந்த தெய்வமே நம்ம வந்து கூட்டு கொண்டு ஆசைப்படுவோம். அதே தான் அவங்களும் வந்து அங்கே இருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து காலபைரவ கஷேத்திரம். காலபைரவ கஷேத்திரம் இருக்கிறதால தான் இன்னைக்கு அந்த கோரம் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஏன் வந்து அந்த கோரம் அங்கே இருக்குன்னா காலபைரவ கஷேத்திரம். ஏன்னா மகாகாளி அங்கே வாசிக்கிறதால எல்லாமே வந்து அங்கே வந்து அந்த ஸ்மசானத்திலே எல்லாமே நடக்கும். ஸோ எந்த ஒரு ஹைட் அண்ட் சீக் அங்கே கிடையாது. இப்போ நம்ம ஒரு பூஜை பண்ணாங்க, நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 4 பந்தலிட்டு நம்ம பண்ணுவாங்க, அப்படி கிடையாது. அங்கே எல்லாமே ஓப்பன் தான். நீங்கள் எல்லாமே பார்க்கலாம் நம்ம. அப்படி இருக்கும் பொழுது யாருக்குமே ஒரு சின்ன ஒரு தொந்தரவு கிடையாது, ஒரு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. சரி, நம்ப மாட்டீங்க, இன்னைக்கெல்லாம் வந்து இல்லை கொஞ்சம் 1000 பேர் ஒன்று சேர்ற இடத்துல கூட டமால் மைக்க சூழ்ந்துறாங்க எல்லாருமே. கொஞ்சம் லட்சம் பேர் செத்தே போயிடுறாங்க. ஆனால் பல கோடி பேர் இந்த கலியுகத்துல உன்னால என்னால ஏன் இந்த உலகத்துல யாராலையும் டைஜஸ்ட் கூட பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம யாருமே இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தை சேர்க்க கூட முடியாது. ஆனா இந்து தர்மம் தன்னால சேர்ந்து இவ்வளவு பெரிய அதிசயத்தை, இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை சர்வசாதாரணமா இப்ப ஹேண்டில் பண்ணிக்குது. இந்த கலியுகத்துல உலகமே நம்மளை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நிற்குதுன்னா இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது வரைக்கும் ஒரு உயிர் சேதம் கூட கிடையாது. இது வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு கூட ஒரு பசி, தண்ணி, தாகம், சாப்பிடல, எந்த ஒரு இடம் கிடையாது, அப்படி ஒரு எதுவுமே கிடையாது. எல்லாமே அப்படி கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக, ட்ரெயின் ஃபுல்லாக ரொம்ப வலியுது, ஃப்ளைட் ஃபுல்லாக ரொம்ப வலியுது, கார், பஸ்ஸு, எந்தெந்த வகையில் எந்தெந்த அந்த இடத்துக்கு வர முடியுமோ அத்தனை வகையிலுமே மக்கள் அப்படி கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வராங்க.
கும்பமேளாவோட சிறப்புனா என்னக்கா? இதுக்காக தான் இதை கொண்டாடப்படுறது.
கண்டிப்பா திரிவேணி சங்கமம் தான். எப்பவுமே வந்து காஷிக்கோட பலம் என்னன்னா திரிவேணி. அதாவது திரிவேணி தான் ஃபர்ஸ்ட் போகணும். திரிவேணி வாய் என்ன, கயா தொப்பில், காஷி பாதம் சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் திரிவேணி கங்கா, யமுனா, சரஸ்வதி. கங்கை வந்து மேலோட்டமா ஓடுவா, தவழ்வா. யமுனை வந்து நடுவுல ஓடுவாங்க. சரஸ்வதி வந்து சாபத்தால மேல் வராம பாதத்துல, அதாவது தரையோடு ஓடுவாங்க. நீங்க அந்த திரிவேணியில போய் நிற்கும் பொழுது நீங்க ஸ்விம் பண்ணவே தேவையில்லை, சும்மா போய் நின்றாலே நீங்க வந்து இதை ஃபீல் பண்ணலாம். மேல ஒரு பக்கம் ஒரு தண்ணி ஓடும், இடுப்புல ஒரு பக்கம் ஒரு ஃப்ளோ போகும், பாதத்துல கீழே ஒரு பக்கம் ஃப்ளோ போகும். இப்போ நார்மலாக அந்த மாதிரி இருக்காது. இப்போ நம்ம வந்து ஸ்விம்மிங் பூல் போகிறோம், இல்லை நம்ம எங்கேயாவது ஒரு ஒரு குளத்துல குளிக்கிறோம், இல்லை ஒரு கடல்ல கூட முங்கி எழுறோம்னா நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே புஷ் தான் நம்மளுக்கு கொடுக்கும்.
ம்.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது. 3 இடத்துல நம்ம உடம்ப வந்து அது வந்து சர்க்குலேட் பண்ணும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அதிசயத்தை அதிசயம். அப்போ அந்த திருவேணியில தான் வந்து அங்கே வந்து 3 தேவிகளும் அங்கே அடங்கி இருக்கிறதால அந்த ஜென்மத்துக்கு, அதாவது என்னன்னா 7 ஜென்மத்தோட, அது 27 ஜென்மத்தோட இதுவே அங்க மூழ்கி அடைக்கப்படுது சொல்றாங்க. நம்மளோட என்னென்ன ஜென்மத்துல என்னென்ன பாவ சாபங்கள் பண்ணீங்க, இந்த ஜென்மத்தில் இந்த பிறவி எடுத்துருக்கோம். இந்த பிறவியின் பயலன், இந்த பிறவியின் முக்தி, இந்த பிறவியில் நம்ம என்னென்ன நம்ம வந்து தடைகள் நம்ம வாழ்க்கையில என்னென்ன இருக்கு, நம்ம எது வேணா சொல்லிட்டு போகலாம். இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இல்லை. நம்ம எவ்வளோ நியூஸ் பார்க்குறோம், இன்னைக்கு பத்து நாளைக்கு கிடையாது, இன்னைக்கு போகிறோம் திடீர்னு ஆக்சிடென்ட் செத்து போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை நம்ம கையில கிடையாது, எல்லாமே வந்து இறைவன் கையில தான். அதை நம்ம மனசு வந்து ஒத்துக்க மாட்டேது. பட் ஆனால் இன்னைக்கு இந்த கலியுகத்துல தெய்வங்கள் வந்து இப்படி ஒரு விஷயங்களை பண்ணி, பரமாத்மா எங்கெங்கெல்லாம் சிவனோட பக்தர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க அங்கெல்லாம் பரமேஸ்வரன் இருப்பான். அவங்களுக்கு என்னன்னா தேவர்களும் மூவர்களும் தேவிகளும் வந்து நீராடுவாங்கன்னு ஐதீகம் இந்த கும்பமேளாவை. அதனால எல்லா சன்னியாசிகள், சாதுக்கள், அகோரிகள், இன்னும் தெய்வ பலம் உள்ளவங்க அத்தனையும் போயிட்டு பண்ணுவாங்க. ஸோ அதோடு நாமளும் சேர்ந்து முங்கி எழுந்தும்போது நம்மளுக்கும் அந்த புண்ணியங்கள் கிடைக்கும், நம்ம குடும்பங்களுக்கு அந்த அந்த நம்மளோட ஜென்ரேஷன் நல்லா இருப்பாங்க. நம்மளுக்கு நாளைக்கு இறப்பு வந்தா கூட நம்ம யாரையும் இப்போ தேட தேவையில்லை, நம்மளோட கணக்கை வந்து தெய்வமே பார்த்து முடிச்சிடும். ஸோ இந்த ஒரு பலத்துக்காக தான் எல்லாருமே இப்போ குதிக்கிறது அதுல.
இப்போ ஆண் அகோரி, பெண் அகோரி இவங்களாம் இருக்காங்களாக்கா? இவங்களுக்கு என்ன வித்தியாசம்?
அங்க வந்து வித்தியாசம் வேறுபாடு எதுவுமே கிடையாது. பக்தி ஒண்ணுதான், நிலை ஒண்ணுதான், அங்க எல்லாமே சமம் தான். பட் ஆனா இப்போ வந்து ஒரு திருநங்கையா நம்ம இருக்கிறோம். ஒரு நம்ம ஏன் அவங்கள பேசுறோம், நான் அடுத்தது அவங்களுக்கு வரேன். முதல் நான் நம்மளோட கதையை பேசுறேன். இப்போ ஒரு திருநங்கையா நான் இருக்கிறேன்னா நான் எப்படி திருநங்கையா முதல் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும்? நான் ஒரு சர்ஜரி பண்ணி ஆணா பிறந்து அதுக்கப்புறம் பெண்ணா மாறும்போது பல வலி வேதனைகள், பல அவமானங்கள், பல கஷ்டங்கள், அதெல்லாம் கூட வந்து காலப்போக்கில் அதை மறைஞ்சிடும். பட்டா உடலோட அந்த அந்த சர்ஜரி வந்து என்றைக்குமே வந்து என்னதான் இருந்தால் திருப்பி வர ஒரு தடவை அது போனது போனது தான். ஏன்னா நம்ம அதோட இந்த ஜென்மாவால் நம்மளோட அந்த பலம் நின்று போகுது, அவ்வளோதான். நம்மளோட நியூ ஜென்ரேஷனை கொண்டு வர முடியாது. அதே மாதிரி தான் ஆண்களுக்கும் அதே மாதிரி தான். அந்த ஆண்களுக்கு என்னன்னா, சரி நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண் அகோரிகள் என்பது நீங்க நினைக்கிற மாதிரியும் நான் நினைக்கிற மாதிரியும் சர்வசாதாரணம் கிடையாது. அவங்க வந்து சின்ன வயசுலேயே சிறு வயதுலேயே வந்து என்ன பண்றாங்கன்னா, லிங்க கிரியா சொல்லிட்டு ஒரு சடங்கு வந்து அவங்க செய்கிறாங்க. அந்த சடங்கு எப்படின்னா ரொம்ப விசித்திரமாகவும் இருக்கும், ரொம்ப வலிவேதனையும் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கூட உன்னால என்னால் யோசிக்க கூட முடியாது. ஏன்னா அப்படியே அந்த அந்த டெஸ்ட்டு சொல்லுவோம்ல, அவங்க அதை வந்து அப்படியே ஒரு ஒரு பெரிய மூத்த அகோரிகள், அதாவது பெரிய அகோரிகள் என்ன பண்ணுறா, அந்த டெஸ்ட்டு அப்படியே பிச்சு இழுத்து அந்த அந்த கனெக்ஷனே இல்லாமல் ஆக்கி அது வந்து முழுக்க முழுக்க அப்படியே பந்து மாதிரி வீங்கிடுமா. கிட்டத்தட்ட ஒரு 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 மாதம் 2 மாதம் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட்லாம் வச்சுருப்பாங்களாம். அதுக்கப்புறமா அது செயலிழந்து போய் வெறும் பாத்ரூம் மட்டும் தான் அது வந்து போகும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்குற நம்மளுக்கே அப்படியே கிருகிருன்னு ஆகுது, சரியா? பட் ஆனால் இதே நீங்கள் திருநங்கையோட அதை சம்மந்தப்படுத்தி பார்த்தீங்க வச்சிங்களேன், இதே திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சர்ஜரிஸ் இருக்குது. இன்னைக்கு வந்து எல்லா விதமான அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் மாறி போகுது. இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க, நம்ம அனஸ்தீசியா படுக்க வச்சு எல்லா சர்ஜரிஸ் இருக்குது. பட் ஆனால் அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்கன்னா, மயானத்தில் 6 அடிக்கு தோண்டி வச்சிருவாங்களாம். சுடுகாட்டில் யாருமே இல்லாத டைமில் நைட்டு தெரியாமல், யாருக்குமே தெரியாமல் வாயை கட்டிடுவாங்களாம், பின்னாடி வந்து கையை கட்டிடுவாங்களாம். அந்த ஆண்குறியை மொத்தமாக எடுத்து அப்படியே மேலே ஒரு கீறு, கீழே ஒரு அறை, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்படியே எடுத்து போட்டுடுவாங்களாம். கொதிக்கிற எண்ணெயை வந்து அந்த இடத்துல நைட் ஃபுல்லாக ஊற்றின்னு இருப்பாங்களாம். அவ்வளோதான். மறுநாளைக்கு நீ உயிர் பொழைச்சா நீ வந்து உயிரோட எழுச்சி நிற்ப. நீ அன்னைக்கே போயிட்டேன்னா அந்த 6 அடி தோண்டி வச்சுக்காங்களா, அன்னைக்கே உன்னை அதில் உள்ளே போட்டு புதைச்சிருவாங்க. இது அந்த காலத்தில். அப்போது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒரு திருநங்கையுமே அகோரிகள் சமம் தான். இவங்க 2 பேருக்கு, நாங்கள் 2 பேர்த்துக்குமே எந்த ஒரு பெரிய வேறுபாடும் கிடையாது. ஏன்னா இவங்க எங்களாலே எந்த ஒரு ஜென்ரேஷன் கொண்டு வர முடியாது, அவங்களால எந்த ஒரு செக்ஷுவல் இதில் ஈடுபாடு பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அதனால தான் என்னவோ திருநங்கைகள் எல்லாருமே வந்து ஆன்மீக நெறியில வந்து ரொம்ப வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. டக்குன்னு அவங்களுக்கு வந்து சித்தி ஆகிடும் எல்லாமே. சரி, எந்த ஒரு மந்திர சித்தியுமே வந்து திருநங்கைகளுக்கு வந்து டக்குன்னு வந்து பிடிச்சிருவாங்க. அது எந்த மாதிரி உக்ரமான தேவதைகள் இருந்தாலும் உடனே வந்து அவங்களுக்கு வந்து அந்த பூஜை பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். எதுக்காக சொல்றேன்னா, அவங்களுக்கு அங்கே வந்து அந்த காசியில வந்து அங்கே இருக்கிறதால, கங்கையில இருக்கிறதால புண்ணியத்துக்கு மேல புண்ணியத்துக்கு மேல புண்ணியத்துக்கு மேல போயினே இருப்பாங்க. நம்மளே இங்கேருந்து போறோம் வரோம் போறோம் அது வேற. பட் ஆனால் அவங்களுக்கு அங்கே கிடையாது. அந்த ரிசோர்ஸ் அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க முழுக்க முழுக்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த எனர்ஜி லெவல்லே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, யாருக்கும் நல்லதும் பண்ண மாட்டாங்க, யாருக்கும் கெடுதலும் பண்ண மாட்டாங்க. சரி, நீங்க நம்ப மாட்டீங்க, அவ்வளோ பேர், எவ்வளோ மக்கள், அப்பா ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை, அவ்வளோ மக்கள் போகிறாங்க. ஒருத்தவங்க கூட அவங்க பக்கத்தில் போயிட்டு ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணதோ எதுவுமே பண்ணல. அவங்கவுங்க அப்படியே அந்தந்த கூடாரத்தில் இருக்கிறாங்க. அவங்கவுங்க போகிறாங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க. அவங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்சா கிட்ட
இப்போ இந்த பெண்கள் அகோரிகளுக்கெல்லாம் வழிமுறை இருக்கா இதே மாதிரி?
இருக்கு. இந்த பெண்கள் அகோரிகள் நடுவில் வந்து சேர்ந்தவங்க சேர்ந்து இந்த பெரிய மகான்கள் இருக்காங்க, பெரிய அக்காடான்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இடத்துல வந்து இப்போ பீடம் மடம் சொல்றாங்க, அந்த மாதிரி அக்காடா இருக்காங்களா, அவங்களோட போய் சேர்ந்து அவங்களுக்கு சிஷ்யராக இருக்கிறாங்க. சிஷ்யராக்கி அவங்க தொண்டு தொட்டு அப்படியே வந்து கடந்து வந்திருக்காங்க. ஸோ அதோட சேர்ந்ததான் நம்ம திருநங்கையோட இந்த ஜூனா அக்காடாவும் இந்த கிண்ணர் அக்காடா. ஸோ கிண்ணர்னா திருநங்கை, இவங்க சேர்ந்து வந்து பயணிச்சுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ். ஏன் சொல்கிறேன்னா, லக்ஷ்மி திருப்பாதி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ம்.
இதே அந்த அம்மா லக்ஷ்மி திருப்பாதி வந்து எனக்கு குருஸ்தானம், எனக்கு குரு முறை. இதே 2010 நான் மிஸ் இந்தியா போகும் பொழுது அவங்க தான் வந்து வீகேர் கம்பெனிக்கு வந்து கொலாபரேட் பண்ணி அவங்க தான் இந்த ஷோவை நடத்துகிறாங்க. சென்னையில் நான் இந்த காம்படிஷனில் என்னை ஜெயிக்க வச்சு, நான் ஜெயிச்சு என்னை கொண்டு போயிட்டு அந்த மிஸ் இந்தியா கொண்டு போய் நிற்க வச்சது அவங்க தான். ஆனால் எனக்கு முன்னாடியே அவங்க வந்து இன்னைக்கு பெரிய ஒரு மடாதிபதியாக இருக்கிறாங்க. அதாவது நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். சரி, என்னை வந்து கேள்விப்பட்டேன், இவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்தில் இறங்கிருக்காங்க சொல்கிறேன். பட் ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு மடத்துக்கு எட்டாவாங்க நான் நினச்சி பார்க்கல. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ நாமளும் வந்து கரெக்டான பாதையில் தான் போயின்னு இருக்கிறோம். ஏன்னா வந்து வடநாட்டில் வந்து நல்ல ஒரு பேர் புகழ், இந்த மாதிரி ஒரு திருநங்கைகளுக்கு ஒரு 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 ஆன்மீக நிலையில இருக்கும்போது நல்ல ஒரு பேர் புகழ். பட் சவுத்தில் அது கொஞ்சம் மாறுபடும். ஏன்னா ஒரு ஒரு ஸ்டேட்டும் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறதால கொஞ்சம் மாறுபடும்.
ம்.
பட் ஆனால் நம்பிக்கை ஒன்று தானே, ஆன்மீகத்தோட வழிகள் ஒன்று தானே. அவங்களுக்கு வந்து இந்த மகா மண்டலேஸ்வர் சொல்லிட்டு ஒரு பதவி பிரமாணம் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போஸ்டிங். அது அது என்னன்னா, அவங்களுக்கு வந்து அந்த ஐடி கார்டு போட்டு மகா மண்டலேஸ்வர்னா அவங்க கீழே தான் எல்லாமே வருவாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி. அவங்க தெளிவாக இந்த இன்டர்வியூல சொல்லிக்கிறாங்க, இப்போ கூட சொல்லியிருக்காங்க, ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க. அதாவது என்னோட அக்காடா, என்னோட திருநங்கை அக்காடால பார்த்தீங்கன்னா எல்லாருமே கலர்ஃபுல்லாக இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே யார் வேணா இருக்கலாம், ஆண் பெண் திருநங்கை எந்த ஒரு பேதமே கிடையாது, பாகுபாதமே கிடையாது. எல்லாருமே இங்கே சம இறைவன் முன்னாடி. இங்கே நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா முக்தி நிலையாக வந்திருக்கோம். எல்லாமே வந்து முக்தி நிலையாக வந்திருக்கோம் சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஒரு விந்தியமாக இருக்குது. இந்த கலியுகத்தில் இன்னைக்கு எவ்வளோ பேர் நம்மளால பேசியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இறைவனா பார்த்து எப்படி ஒரு எல்லாரும் வாயை பொளந்துட்டோம், முடிஞ்சிருச்சு, வாயை மூடிட்டாங்க எல்லாருமே. அந்த ஒரு அளவுக்கு வந்து பக்தி நிலை வந்து இன்னைக்கு கொண்டு போயிட்டாங்க.
இந்த பிணங்கள்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, அது வந்து ஒரு சாங்கியம் மாதிரி அது.
ஆமா, இது ஒரு சடங்கு சம்பிரதாயம் தான் சொல்லுவாங்க. இது எல்லாருமே எப்பவுமே சாப்பிட மாட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு டைம்லயும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு விதமான தீட்சைகள் கொடுப்பாங்க. அந்த ஒரு தீட்சை கொடுக்கும்பொழுது இந்த ஒரு விஷயத்தை அவங்க சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் பொழுது நானே ஒருத்தங்கிட்ட கேட்டேன், இது நீங்கள் சாப்பிட்றீங்களே, இது எப்படி உங்களுக்கு என்ன மாதிரி டேஸ்ட்? இப்போ நம்ம நான்வெஜ் சாப்பிட்றதால நம்மளுக்கு தெரியும் சிக்கன்னா எப்படி இருக்கும், மட்டன் எப்படி இருக்கும் சொல்லிட்டு. அவங்க என்ன சொன்னாங்க, இது சால்ட்டியாக இருக்கணும் அப்படி சொன்னாங்க. ஸோ அது கேட்குறப்போ ஒரு மாதிரி இருந்தால் கூட, பட் அந்த அந்த டைமில் நான் வந்து அவங்களுக்கு ரியாக்ட் ஆக முடியாது இல்லை, திடீர்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அந்த பயம் எனக்கு. பட் இருந்தாலும் நம்ம கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொன்னாங்க, நான் அதை புரிஞ்சுக்கிறேன். சரி ஓகே. அப்போது இதெல்லாம் அவங்க கடந்து வந்திருக்காங்க. ஏன்னா அந்த கடந்து வந்தால் மட்டும்தான் அதை வந்து ஒரு பிரசாதமாக அவங்க பார்க்க முடியும், ஒரு நைவேத்தியமாக பார்க்க முடியும். நம்ம சாதாரணமாக ஒரு ஆடு வெட்டினாவோ ஒரு கோழி வெட்டினால ஒரு ரத்தம் சிந்தா நம்ம கேர் ஆகிடுவோம். ஒரு கறி வெட்டு அது எப்போ சமையல் பண்ணி எப்போ நம்ம தட்டுக்கு வந்து நம்ம யோசிப்போமே தவிர்த்து, ஒரு இறந்த சடலம், அதாவது நீயும் நானும் சமமாக பேசி சமமாக இந்த உலகத்தில் ஜீவித்து ஒன்று நம்ம முன்னாடி போகும்போது அதுக்கு வந்து அவங்க பூஜைக்கிட்டு அந்த கங்கையில் அவங்க எல்லா சாங்கியும் பண்ணி அதுலேருந்து ஒரு துண்டு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பண்ணும்போது அதெல்லாம் நம்மளால விவரிக்க முடியாது, நம்மளால நினைச்சு பார்க்க முடியாது. அதில் சரியான ஒரு வழிகாட்டின் மூலியமா மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். அப்பதான் அது சித்தி அடையும் அவங்களுக்கு.
அது எதனால சாப்பிட்றாங்க? அது சாப்பிட்டா பவர் கிடைக்குமா? எந்த மாதிரி?
இல்லை, அதை தான் சொன்னேன், ஏதோ ஒரு சடங்கு அவங்களுக்கு. அது ஒரு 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 குரு மூலியமா ஒரு ஒரு சடங்குகள் வந்து அப்படியே வந்துனே இருக்கும்.
ம்.
சரி, ஏன்னா எதுக்காகனா அவங்க ஸ்மசானத்துல போயிட்டு பூஜை பண்றாங்களே, அப்ப அந்த ஸ்மசானத்துல பூஜை பண்ணும் பொழுது அவங்க சம்டைம்ஸ் என்ன பண்றாங்களா, அவங்களுக்கு எடுத்து இந்த அந்த காலு கை அவங்க உடம்புல இருந்து ஒரு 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 ஏதாவது ஒரு பார்ட் எடுத்து, இல்லை அந்த பிணத்துக்கே வந்து அவங்க பூஜை பண்ணும் பொழுது, அப்ப அந்த பிணத்தோட தோஷங்கள், அந்த பிணத்தால எந்த ஒரு சாபங்களும் அவங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து அந்த ஸ்மசானத்துல அந்த பிணத்தோட தீட்சை கொடுக்குறாங்க. அப்போ அந்த பொருள் நம்ம சாப்பிட்டு ஒரு இது சாப்பிடும்போது அதுக்கு நம்ம முக்தி தரும். சரி, இப்போ நம்ம எப்படி பண்றோம்? இப்போ ஒரு ஆடு வெட்டுறோம், நம்ம என்ன பண்றோம்? சாமிக்கு படையிலிட்டு நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி ஒரு மாடு வெட்டினா கூட சாமிக்கு, கல்கத்தால எரும மாடு வெட்டுவாங்க. இப்போ நம்ம சைடில் நமக்கு தெரியல, நார்த்ல அது ரொம்ப ஃபேமஸ், எரும மாடு வெட்டுவாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? கோழி வெட்டுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம படையிலிட்டு சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு அது பெருசாக தெரியாது. அதே மாதிரி இந்த பிணத்தையும் அங்கே நைவேத்தியமாக அந்த அம்பிகைக்கு தரும் பொழுது, அந்த காலபைரவுக்கு தரும் பொழுது அவங்களுக்கு அது பெரிய விஷயமா தான். ஸோ அதனால ஒரு துண்டு எடுத்து அவங்க சாப்பிட்றாங்க, அது மூலியமா இருக்கிறாங்க.
இந்த பிணங்கள்லாம் எங்க நார்மலா அங்க எரிக்கிற பிணங்கள்ல இருந்து தான் எடுப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா. அவங்கெல்லாம் வரும்போது யாருமே கிட்டே போக மாட்றாங்க. நான்லாம் கண்ணால பார்த்தேன், எத்தனையோ வாட்டி பார்த்துக்கிறேன். அவங்க பாட்டு வருவாங்க. ஒரே ஒரு அசிஸ்டன்ட், ஒரு ஒரு அவர் அங்கே போறாருன்னா அவர் பின்னாடி இருந்து ஒருத்தவங்க போறாங்க, அவர் பாட்டு போறாங்க, அங்கே ஒரு சில மந்திரங்கள் ஜபிக்கிறாங்க, அங்கே உட்கார்றாங்க, எழுதுறாங்க. அவங்களுக்கு என்ன தேவை அதை எடுத்துன்னு போயினே இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
அதே மாதிரி இவங்கெல்லாம் எதுக்கு நிர்வாணமா இருக்காங்க?
நான் தான் சொன்னேன்லே, குளிர் அடிக்கிற எனக்கே அங்கே போனால் குளிர் வந்து தொட மாட்டுது. அப்போ அதே மண்ணில் இருக்கிறாங்களே, அதே கங்கையில் 24 ஹவர்ஸ் குளிக்கிறாங்களே, அந்த வைப்ரேஷன் எவ்வளோ இருக்கும்? அப்போ அவங்களுக்கு எப்படி அந்த பஞ்சபூதங்கள் தொடும்? இப்போ நம்ம அந்த அம்மாவோட பூஜை இங்கே பண்ணதால நம்மளுக்கு அந்த சக்தி அங்கே காட்டினா. சரி, நம்ம எப்பவுமே சொல்ல என் காளி வந்து காசிலேருந்து வந்தது, ஏன்னா காசி காளி தான் நம்ம வழிபாடு பண்ணுறோம். அப்போ அந்த அம்பிகை பூஜை நம்ம இங்கே பண்ணி நிற்கிறோம். என் சாதாரண எனக்கே நம்ம இங்கே பூஜை பண்ணுற அவளுக்கு எனக்கே அந்த சக்தியை என்னன்னு அவங்க காட்டிட்டாலே சதா சர்வகாலமும் அங்கேயே இருந்து 24 மணி நம்ம பாதம் வந்து அந்த காட்சியிலேயே மிதிக்குது. அப்போ அந்த பஞ்சபூதங்கள் எப்படி தொடும் அவங்கள?
ம்.
அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. நான் தான் சொல்றேன், 2 நாள் நான் காலையிலேருந்து சுத்தினே இருக்கிறேன் காசிலேயே. இங்கேருந்து அங்கே போகிறேன், இங்கேருந்து அங்கே போகிறேன், அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு வந்தேன். ஒன்றுமே எனக்கு தெரியல. ஒரு சின்ன சின்ன ஸ்வெட்டிங் கூட வரல, எனக்கு டயர்ட்னஸ் இல்லை, பசி இல்லை, வேர்வை இல்லை.
அவங்க இப்படியே நிர்வாணமா தான் இருப்பாங்க அவங்க.
அதனால அவங்க அப்படியே நிர்வாணமா இருக்கிறாங்க, நிர்வாணமாக தான் இருக்கிறாங்க.
ம்.
அந்த -2 டிகிரியில் அந்த நிர்வாணமாகவே முங்கி முங்கி எழுதுறாங்க. அதை அப்படியே அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. ஹரஹர மகாதேவ், ஹரஹர மகாதேவ், ஹரஹர மகாதேவ், ஹரஹர மகாதேவ்னு அவங்க மூச்சுக்கு 300 தடவை அதை பரமேஸ்வரன் கூப்பிட்டுனே தான் இருக்காங்க. அந்த சக்தியெல்லாம் அவர் ஒன்று இல்லாமல் பொடி பொடியாக ஆக்கிட்டார். ஸோ அதோட நம்ம முங்கி எழுந்தும் போது நம்மளுக்கும் அந்த பலம் கிடைச்சது வந்து மகா புண்ணியம் தான் நான் நினச்சிக்குவேன்.
இப்போ அகோரிகள் வந்து இவ்வளோ விஷயம் பண்றாங்க இல்லையாக்கா, அங்கே இருக்காங்க, காசிக்கு வந்து இவ்வளோ மரியாதை கொடுத்து இவ்வளோ விஷயம் அங்கே பண்றாங்க. இப்போ போலியான அகோரிகள்லாம் அங்கே வராங்க இல்லையா, அவங்களுக்குலாம் எதுவுமே ரிஃப்ளெக்ட் ஆகாதா?
கண்டிப்பாக ஆகும். அதாவது வந்து காசி புண்ணிய கஷேத்திரம் சாதா மாதிரி கிடையாது. அதுவும் ரெண்டாவது முக்தி ஸ்தலம். அதாவது இறந்து போன ஆத்மாக்களுக்கு, பிரேத ஆத்மாக்களுக்கு நம்ம வந்து பிண்ட தர்ப்பணம் கொடுக்குற இடம். நம்ம வந்து மற்ற இடத்துல இந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் கிடையாது. சரி, மற்ற இடத்துல செல்வம் கிடைக்கும். இப்போ திருப்பதிக்கு போனால் மாற்றம் வாழ்க்கையில், அதே மாதிரி குலதெய்வத்துக்கு கோயில் போனால் நம்மளுக்கு மேன்மை கிடைக்கும். அது மாதிரி ஒரு ஒரு இடத்துலையுமே ஒரு ஒரு விஷயம் இருக்கும் பொழுது காஷிக்கு வந்து முக்தி ஸ்தலம். அங்கே எல்லாமே வந்து பூர்வ ஜென்மத்தோட கனெக்ஷன், செத்து போனவங்களோட கனெக்ஷன், பித்ருக்களோட கனெக்ஷன். அப்படி இருக்கும்போது அங்கே ஒருத்தவங்க போய் விளையாடுறாங்க, அங்கே ஒன்று வந்து காஷி பேரையோ இல்லை அகோரிகளையோ அங்கே இருக்கிற அந்த நிலையை வந்து யாராவது மாறுபடுத்தி ஏதாவது இந்த உலகத்தோட பேரை கெடுக்கிற மாதிரி இருந்தால் அவங்கள பஸ்பமாக்கிடும். யாராலுமே யோசிக்க முடியாத அளவுக்கு அவங்க வாழ்க்கையை தடப்புறல வச்சிரும். ஏண்டா நம்ம இந்த இந்த லைன்ல வந்தோம், ஏண்டா இந்த விஷயத்தை நம்ம கையில எடுத்தோம், சத்தியம் பார்த்தீங்களா டம்முன்னு சவுண்டு கேட்டுருப்பாங்க. அந்த மாதிரி அவங்கள வந்து உண்டுலன்னு ஆக்கி, அவங்கள பஸ்பமாக்கி, மென்டலாக்கி, பைத்தியமாக்கி, பரதேசியாக்கி, ஏண்டா வாழ்க்கையில இறந்துருவாங்க, அவ்வளோதான். பஸ் வாழ்க்கையில எல்லா விதமான அவமானங்கள், அசிங்கங்கள், கஷ்டங்கள், தரித்திரத்தை அவங்க அனுபவிச்சு எல்லாரும் முன்னாடி அவங்க வந்து அவங்க இறப்பு வந்து இல்லை பயமா இருக்கும் மற்றவங்க, ஐயோ நம்ம இந்த மாதிரிலாம் வந்து விளையாட கூட நம்ம யாரும் சொல்லிடக்கூடாது சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து காக்க வச்சிரும். ஏன்னா என்ன ஒரு ஐதீகம்னா, காசியில வந்து ஸ்ரீ சக்கரம், அதான் மகாவிஷ்ணு கையில இருக்கிற சுதர்சன சக்கரம் வந்து சுத்தி நிற்கிறதுன்னு ஐதீகம். அதனால தான் அங்கே போயிட்டு ஒரு வாக்கு நம்ம விட்டுட்டு வந்துட்டோம்னா கடைசி கடைப்பிடிக்கணும். அதனால தான் அந்த பிண்ட தர்ப்பணம் கொடுக்கும்போது பித்ருக்களுக்கு ஒரு காய், ஒரு கனி, ஒரு இலைன்னு சொல்லுவாங்க. அது கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் நம்ம கடைப்பிடிக்கிறதாக தான் வயதானவங்களுக்கு போகணும். சின்ன பசங்க ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போவாங்க, ஏதாவது ஒரு கால சூழ்நிலை வந்து அவங்க வாயில போட்டுறக்கூடாது, அது நம்மளுக்கு சாபமாக ஆகிடும். அந்த ஒரு விஷயத்துக்கு அப்படின்னா அப்போ அந்த பேரை கெடுக்கிற மாதிரி எவனாவது முளைஞ்சு வந்தால் என்ன நடக்கும்? பஸ்பமாகிடும். பேச்சுக்கு அங்கே இடம் கிடையாது.